அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசிக்காரர்களுக்கான அமாவாசை திதி அன்று நிகழக்கூடிய கிரகநிலை மாற்றத்திற்கான பலன்கள் எப்படி அமைய பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது செப்டம்பர் இரண்டாம் தேதி சோமவாதி அமாவாசை நிகழுதுங்க. ஒவ்வொரு அமாவாசை அப்படின்றதுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு மகத்துவம் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு கிழமைகளுக்கும் வரக்கூடிய அமாவாசைக்கும் ஒவ்வொரு மகத்துவம் இருக்குது. அந்த வகையில் திங்கட்கிழமைகளில் வரக்கூடிய அமாவாசையை நாம் சோமவாதி அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். இந்த அமாவாசை தினத்தன்று நாம் நம்மளுடைய முன்னோர்களுக்கும் பித்ருக்களுக்கும் தான தர்மங்கள் தர்ப்பணங்கள் செய்வோம், படையலிட்டு வழிபாடும் மேற்கொள்வோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் பார்த்திங்க அப்படின்னா இறை வழிபாட்டையும் மேற்கொள்வாங்க. அதாவது குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, நந்தீஸ்வரர் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, அப்படி இல்லைன்னா அம்மன் வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் இறை வழிபாட்டையும் மேற்கொள்வாங்க. ஒரு சிலர் வந்து தங்களுடைய முன்னோர்களுக்கு தான தர்மங்கள் தர்ப்பணங்கள் படையலிட்டு வழிபடுவது, இது மாதிரியான வழிபாட்டையும் மேற்கொள்வது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த அமாவாசை தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து ஜோதிட ரீதியாக பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது, அதாவது அமாவாசை தினத்தன்று நிகழக்கூடிய கிரகநிலை மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் வந்து ஒரு விதமான தாக்கத்தை மாற்றத்தை ஏற்படுத்தும். அது வந்து நன்மையாகவும் இருக்கலாம், இல்லை தூய்மையாகவும் இருக்கலாம், இல்லை ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய வகையிலையும் அமைய பெறலாம். அந்த வகையில் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலம் வந்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவங்களுக்கு வந்து சாதகமாக இருக்குமா, பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, எப்படிப்பட்ட நிலைகளை உருவாக்க போகிறது, எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வர போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் இரண்டாம் தேதி அமாவாசைக்கு பிறகு அமாவாசையில் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கப்பெற அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்துலேயுமே ஒரு ஏற்ற இறக்கமான சூழ்நிலையே காணப்படும்.
எந்த ஒரு விஷயத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். அதனால் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிதானமாக செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நிதானமாக இருக்கணும், பொறுமையாக அனைத்து விஷயத்தையும் கையாளணும். திட்டமிட்டு நீங்கள் செயல்படக்கூடிய பட்சத்தில் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக முடிய அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்குங்க.
நீங்கள் இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கலாம். நல்ல வேலைக்கு சேரணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்க இந்த காலத்தில் நீங்கள் முயற்சி பண்ணலாம். இல்லை நீங்கள் கோவில் குளம் போகிறீங்க அப்படின்னாலும் செய்யலாம். நீங்கள் பரிகாரத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் உரிய பரிகார புனஸ்காரங்களை நீங்கள் செய்யலாம். அதற்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். திருமண பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கலாம். அதுவும் உங்களுக்கு சுபமாக முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடங்கள் தடை தடைகள் ஏற்படுமே தவிர அந்த விஷயம் வந்து இறுதியில் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தும். ஆனால் ரொம்ப இழுபறியாகவோ இல்லை ரொம்ப நேரம் ரொம்ப வந்து ஒரு பெரிய தடையோ பெரிய தடங்களோ உங்களுக்கு ஏற்படாது. அதனால் பெரிய அளவில் நீங்கள் பயம் கொள்ள தேவை கிடையாது. சின்ன சின்ன ஒரு காலதாமதம், ஒரு பத்து நிமிஷம் பின்னாடி போகிற மாதிரி இருக்க மாதிரியான ஒரு தடைகள், ஒரு தாமதம் இதுதான் ஏற்படுமே தவிர பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது. அதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா துணிந்து செயல்பட ஆரம்பிப்பீங்க. அனைத்துலேயுமே வெற்றி வாகை சூட கொஞ்சம் கொஞ்சமாக சிரமப்பட வேண்டியதாக இருந்தாலும் வெற்றி வாகை சூடுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்குது. அதே மாதிரி பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு அமோகமான ஒரு காலகட்டம் சொல்லலாம். பணியிடம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான நிலையில் இருக்குங்க. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் சக பணியாளர்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. உயர் அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. அவர்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும், அனுகூலங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். இல்லை நீங்கள் விரும்பிய இடமாற்றத்தை பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக விரும்பிய இடமாற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்க்கும் பொழுது அதிக அளவில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பணியிடத்தில் வந்து வேலை சுமை வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். கடந்த காலம் கடந்த கடந்த மாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது வேலை சுமை அப்படின்னு வந்தீங்க அப்படின்னா வேலை சுமை வந்து ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். இது ரொம்ப பேர்டன் அதிகமான ஒரு தலைவலி, டென்ஷன், கோபத்தை கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு வந்து வேலை சுமை இருந்திருக்கலாம். வேலை ரீதியாக நீங்கள் வெளியூர் பயணமோ வெளிநாட்டு பயணமோ இல்லை தொலைதூர பயணங்களையோ மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். இந்த வெளி வெளியூர் பயணங்கள், இந்த திடீர் பயணங்கள் வந்து உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தியிருக்கும். உடல் அசதி, உடல் சோர்வு இந்த மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கும். தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரியான பல தொந்தரவுகளை நீங்கள் அனுபவித்திருப்பீங்க. இருப்பினும் இந்த காலம் வந்து உங்களுக்கு வேலை சுமை குறைவாக இருக்கும். உங்களுக்கு வந்து நிறைய வேலை ரீதியாக நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு சற்று கூடுதலாக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய ஆரோக்கியம் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் வந்து பல வகைகளில் வந்து உஷாராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆரோக்கியம் அப்படின்னு வரும்பொழுது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. க தகுந்த நேரத்திற்கு வந்து உணவு எடுத்துக்கோங்க. ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கோங்க. நேரத்திற்கு உணவை எடுத்துக்கொள்ளுங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றாலும் சில நேரங்களில் வந்து உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட பாருங்கள். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு ஆரம்பம் சாதகமாக இருந்தாலும் பிற்பகுதி ஒரு கலவையான பலன்கள் தருகிறது. அப்படிங்கிறதுனால சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு நேரம், ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அனைத்து விஷயத்துலையுமே கொஞ்சம் உஷாராக இருங்க. நம்ம என்ன இப்போ செலவுகள் செலவுகள் விஷயம் அப்படின்னு வரும்பொழுது ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். செலவுகள் வந்து உங்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். மருத்துவ செலவு ஏற்படலாம், வீண் விரய செலவு ஏற்படலாம். இல்லை நீங்கள் ஆடம்பரமாக செலவு பண்ணுறீங்க அப்படின்னா ஆடம்பர செலவுகளை மேற்கொள்ளலாம். இப்படி வந்து அனைத்து வித தகவல் அனைத்து வித விஷயத்துலையும் வந்து நீங்கள் கொஞ்சம் உஷாராக செயல்பட பாருங்கள். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து கவனமாகவும் இருக்கணும். பண விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. யார்கிட்ட என்ன விஷயமா பேசுகிறீங்க, பழகுறீங்க, ஒரு முதலீடு பண்ணுறீங்க, ஒரு விஷயத்தில் வந்து ஒரு தொழில்லையோ இல்லை ஆன்லைன் வர்த்தகத்துலேயோ நீங்கள் வந்து ஒரு முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் பெரிய அளவில் பண பரிவர்த்தனை செய்ய வேண்டாம். ஒரு சிறிய தொகையை மட்டும் நீங்கள் முதலீடாக பண்ணுங்கள். அதில் என்ன வருகிறது அப்படிங்கிறத தெரிந்து ஆராய்ந்து அதில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை ஆராய்ந்து அதுக்கப்புறமா பெரிய தொகையை நீங்கள் முதலீடு பண்ணுங்கள்.
சில விஷயங்கள் கடினமான பணிகளையும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் நிரம்பி காணப்படும். இருந்தாலும் துணிச்சலும் சற்று அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். காரிய வெற்றியால் மனதில் சந்தோஷம் உண்டாகும். இருக்க இடத்தை விட்டு வெளியில் சென்று தங்கவும் நேரிடலாம். தொழில் வியாபாரம் வேகம் பிடிக்க ஆரம்பிக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கப்பெறுவீங்க. தொழில் வியாபாரம் பற்றி மனதில் இருந்த கவலைகள் நீங்கி தைரியம் உண்டாக பெறுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலகத்தில் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடித்து விடுவாங்க. அலுவலக வேலையாக வெளியூர் செல்லவும் நேரிடலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மன வருத்தமும் குறையுங்க. குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய ஒத்துழைப்பும் இருக்கப்பெறும். பிள்ளைகளின் மீது கவனமாக இருக்க பாருங்க. வாகனங்களால் செலவுகளும் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களின் உடல்நிலையில சற்று கவனமாக இருக்க பாருங்க. பெண்களுக்கு மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்படியான சூழ்நிலை உருவாகலாம்.
கலைத்துறையினருக்கு நன்மை தீமை பற்றிய கவலை இல்லாமல் எதையுமே செய்ய முற்படுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு எதிலையுமே வெற்றி கிடைக்கும். செயல்களில் வேகம் உண்டாக பெறலாம். மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பது மனதில் மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடிய வகையில் அமைகிறது. தேர்வில் அதிக மதிப்பெண் பெறுவதற்கான வாய்ப்புகளும் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதனோட அந்த மதிப்பெண் பெறுவதற்கான குறிக்கோளுடன் நீங்கள் செயல்படுவீங்க. அதே மாதிரி கௌரவ பிரச்சனைகள் உண்டாகும். நீங்கள் நல்லதாக பேசினாலும் எதிரில் இருக்கிறவங்க அதை தவறான கண்ணோட்டத்துடனேயே பார்ப்பாங்க. மற்றவர்களின் செயல்களால் மன அமைதி கெடவும் வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் கூடுதலான முயற்சிக்கு பிறகு எதிர்பார்த்தபடி நடந்து முடியும்.